பிடிஓ வந்துட்டோம்னா ஜீப் கொடுத்துருவாங்க.
பிடிஓ ஜீப் வந்து எனக்கு பிடிஓ எக்ஸ்பீரியன்ஸ் ஃபைவ் இயர்ஸ்
பொதுவாக சொல்லுவாங்க, ஜே ஜேஏ எடுத்தா ப்ரொமோஷன் கிடைக்கும், டைபிஸ்ட் தான் சீக்கிரம் போகலாம். அதெல்லாம் எப்படிங்கம்மா?
அப்படி இல்லை.
அப்படிலாம் இல்லை, வருவாய்த்துறை.
கரெக்ட்.
ஆனா நீங்க வருவாய்த்துறையில் நுழைஞ்சேன்னு சொல்றீங்க. ஆனா வந்து கேட்டா எக்ஸ்பிடிஓ திண்டுக்கல் மாவட்ட ஊரகத்துறைன்னு சொல்றீங்களேம்மா, என்ன? ஆஹ் ஓய்வு பெற்ற வட்டார வளர்ச்சி அலுவலர், அதாவது எக்ஸ்பிடிஓ அம்மா தான் நம்ம கூட இருக்காங்க. அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கம், நல்லா இருக்கோம்.
அம்மா நல்லா இருக்கீங்களாங்கம்மா?
நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
அம்மா ஆஹ் நான் நல்லா இருக்கேங்கம்மா. அம்மா உங்களை பத்தின பயோடேட்டாவை அப்படியே மாணவர்கள்ட்ட சொல்லுங்கம்மா.
என் பெயர் வந்து பி குருவானந்தம். முன்னாள் வட்டார வளர்ச்சி அலுவலராக பணியாற்றி ஊரக வளர்ச்சித்துறை வட்டார வளர்ச்சி வந்து மாவட்ட ஊரக வளர்ச்சி முகாமை திண்டுக்கல் அலுவலகத்தில், அதாவது கலெக்டரேட் தான், அங்கே பணியாற்றி முப்பத்தொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து பணி ஓய்வு பெற்றேன். நான் நத்தம், திண்டுக்கல் மாவட்டம் நத்தத்தில்.
நத்தம் திண்டுக்கல் மாவட்டம் தான் நீங்க வேலை பார்த்தது, திண்டுக்கல் மாவட்ட ஊராட்சி அலுவலகம். இப்ப கரண்டா நம்ம பண்ணிட்டு இருக்கீங்க ஓய்வு பெற்ற பின்னாடி.
ஸ்ரீ வேல்முருகன் இன்ஸ்டியூட் வந்து எங்களோட சொந்த நிறுவனம். Typewriting institute and computer centre இருக்கு. பிள்ளைங்க எல்லாம் எங்கள் இன்ஸ்டியூட் மூலம் துறை எங்கள் நிறுவனத்தின் மூலமாக தட்டச்சு தேர்வு, கணினி தேர்வுகள்லாம் தேர்வு தேர்வு பெற்றுறாங்க. அதில் வந்து பயிற்சியாளராகவும் இருக்கிறேன். எங்கள் கணவருக்கு உதவியாகவும்.
நீங்க எந்த வருஷமா நீங்க நம்ம அரசு துறைக்குள்ள உள்ள போனீங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு,
கிட்டத்தட்ட எவ்வளவு வருஷம்? ரெண்டு முப்பத்தி ஆறு வருஷம்.
முப்பத்தி ஆறு வருஷம்,
எந்த வயசுல போனீங்க?
இருபத்தி அஞ்சு முடிஞ்சு இருபத்தி ஆறு,
இருபத்தஞ்சு, இருபத்தாறு. ஓ, அதாவது இப்ப எனக்கு வயசு இருபத்தாறு, என் வயசுல நீங்க உள்ள போயிருக்கீங்கம்மா.
nineteen eighty eight after marriage தான் நான் ஜாபுக்கு போயிருக்கேன்.
ஆஹ் பின்னாடிதான் நீங்க நீங்க வந்து வேலைக்கு போயிருக்கீங்கம்மா. சரிங்கம்மா. நீங்க ஜேஏவா உள்ள போனீங்களா இல்ல டைபிஸ்டா உள்ள போனீங்களாம்மா?
நான் தட்டச்சராக தான் பணிச்சேன்.
தட்டச்சரா. அது நம்ம இங்கதான் அடிச்சீங்க, வேல்முருகன்ல தான் டைப் பண்ணீங்க.
இந்த நிறுவனத்தின் மூலமாகவே lower, higher, high speed, அப்புறம் டிடிசி, ஹை ஸ்பீடு எல்லாமே இந்த நிறுவனத்தின் மூலம் தான் பாஸ் ஆகி குரூப் ஃபோர் பாஸ் பண்ணி அதன் மூலமாக டைப்பிஸ்டாக
ஆ okay ஓகேங்கம்மா. ஓ ஓ நீங்க ஃபர்ஸ்ட் உள்ள நுழைஞ்சது.
வருவாய்த்துறை.
ஆனா நீங்க வருவாய்த்துறையில நுழைஞ்சேன்னு சொல்றீங்க. ஆனா வந்து கேட்டா எக்ஸ்பிடிஓ திண்டுக்கல் மாவட்ட ஊரகத்துறைன்னு சொல்றீங்களேம்மா, என்ன?
அதாவது நாங்கள் எண்பத்தி ஆறு டிஎன்பிஎஸ்சியில் எக்ஸாம் எழுதி எண்பத்தி எட்டில் தான் எனக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வருது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு வந்து ராமேஸ்வரம் தாலுகா ஆஃபீஸில் தட்டச்சரா வந்து பணி கொடுத்தாங்க.
ம்
ஃபோர் மந்த்ஸ் அங்கே ஒர்க் பண்ணேன். ஏன்னா ரெவன்யூ பொறுத்த அளவுக்கு வந்து ரிவர்ஷன் வரும். போஸ்டிங்ஸ் வந்து எலெக்ஷன் டைப்பிஸ்ட் அந்த மாதிரி போஸ்டிங்ஸ் எடுப்பாங்க. அப்புறம் வந்து ரிவர்ஷன் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணிடுவாங்க, அதர் டிபார்ட்மெண்ட் கொடுத்துருவாங்க. ஏன்னா அவங்களோட போஸ்டிங்ஸ் வந்து அந்த குறிப்பிட்ட காலத்துக்கு தான் எலெக்ஷனுக்காக செலக்ட் பண்ணுவாங்க.
சரிங்க.
அதுக்கப்புறம் வந்து சரண்டர் பண்ணிடுவாங்க.
ஓ
அப்புறம் அவங்க என்ன அப்படியே அப்படி சரண்டர் பண்ணதில் அதே வருஷம் எண்பத்தி எட்டுல ஒரு ஃபோர் மந்த்ஸ் ஜூன் மாதம் இல்லை நான் கல்வித்துறைக்கு, அதாவது ராம்நாடு கலெக்டருக்கு சமயம், ஏன்னா டிஎன்பிஎஸ்சி அப்பாயின்மெண்ட்னால அவங்களுக்கு பணி கொடுக்க வேண்டிய கட்டாயம்.
ம். ஓ. சரிங்கம்மா.
அதனால அவங்க வந்து கலெக்டருக்கு சரண்டர் பண்ணிடுவாங்க ராம்நாடு கலெக்டருக்கு.
ம்.
ராம்நாடு கலெக்டர் வந்து அங்கே உள்ள வேகன்சி, அந்த டிஸ்ட்ரிக்ட்ல வேகன்சி இருக்கும் இல்லையா, அதுல வந்து கல்வித்துறைக்கு என்ன நாங்கள்
மாற்று பணி மாத்துறாங்க. சரிங்க.
எண்பத்தி எட்டுல இருந்து எண்பத்தி ஒன்பது வரைக்கும் மாவட்ட கல்வி அலுவலகம் அரண்மனைக்குள்ள இருக்கும், ராம்நாடு அரண்மனைக்குள்ள இருக்கும்.
ஓ.
கல்வித்துறை வந்து என்ன ஸ்டேட் சீனியருக்கு, அதனால அவங்க வந்து டிஸ்ட்ரிக்ட் டிரான்ஸ்ஃபர் இங்கே நத்தம் வந்து திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல டிஸ்ட்ரிக்ட் டிரான்ஸ்ஃபருக்கு ட்ரை பண்ணி நத்தம் ஏஓ உதவி கல்வி அலுவலகத்தில் தட்டச்சரா வந்து எண்பத்தி ஒன்பதுல நான் ஜாயின் பண்ணேன் ஆகஸ்ட் தொண்ணூற்றி மூணு வரைக்கும் நான் வந்து கல்வித்துறையில தான் படிச்சிருந்தேன்.
சரிங்கம்மா. ம்.
Five years service. அதற்கு பின்னாடி வந்து இந்த துறையில இருந்து ஆஹ் ஊரக வளர்ச்சித்துறைக்கு எப்படி மாறினேன்னா, அடல்ட் வந்து அதாவது முதியோர் கல்வின்னு ஒன்று முன்னாடி இருந்தது.
ஊரகத்துறை. ஆ. சரிங்கம்மா.
அந்த முதியோர் கல்வியில உள்ளவங்க அந்த டிபார்ட்மெண்ட்டை வந்து எஜுகேஷன்ல சே இணைச்சிக்கிட்டதுனால ஆட் பண்ணதுனால இது அதுல உள்ள சீனியர்ஸ்க்கெல்லாம் இங்கே வர்றாங்க, இங்க உள்ள ஜூனியர் எல்லாம் திருப்பி கலெக்டர் சரண்டர் பண்றாங்க.
ஓ.
அப்படி கலெக்டர்ல கலெக்டர் திண்டுக்கல் கலெக்டர் சரண்டர் பண்ணும்போது அவங்க வந்து எங்களுக்கு வந்து ஊரக வளர்ச்சித்துறை கிளாஸ் பண்ணி பழனி கோட்டை வளர்ச்சி அலுவலகம் அப்ப இருந்து அவங்க தொண்ணூத்தி மூணுல அங்கே ஜாயின் பண்ணிட்டு சாணார்பட்டி ஒரு ரெண்டு மூணு மாசம் அங்கே ஒர்க் பண்ணிட்டு தொண்ணூத்தி ஆறு வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு ப்ரொமோஷன்ல நத்தம் ஊர் நல அலுவலர் ஒன்னாக நத்தம் யூனியன் ஆஃபீஸ்ல ஜாயின் பண்றேன்.
சரிங்க. நூறு நாளாங்கம்மா?
ஊர் நல அலுவலர், ரூரல் development officer.
ஊர் ஓ rural ஓ ruraldevelopment. Okay.
திருப்பி இங்க இருந்து ப்ரொமோஷன்ல அக்கௌண்டண்டா சாணார்பட்டி திருப்பி ரெண்டாயிரத்தி ஆறுல எக்ஸ்டென்ஷன் ஆஃபீஸர் விரிவாக்க அலுவலராக திருப்பி இங்க நத்தம் யூனியன் ஆஃபீஸ்ல சத்துணவு விரிவாக்க அலுவலர் ஜாயின் பண்ணிட்டு அப்படியே எல்லா கேடரும் பார்க்குறேன்.
ம். ம். இங்கே.
ரெண்டாயிரத்தி எட்டு பின்னாடி துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் டெப்டி பிடிஓ வந்து அப்கிரேட் பண்றாங்க.
டபிள்யூபிஓ.
சத்துணவு, நிர்வாகம், ஆடிட்டு, மக்கள் எஸ்சிஓ அப்படிங்கிற ஒரு போஸ்ட், அடுத்து டெப்டி ஆடிட்டாவும் இங்கே பண்ணி பார்க்குறேன்.
ஓ.
இது கூடால உஜிலியம்பாறைக்கு எனக்கு டிரான்ஸ்ஃபர் டெப்டி பிடிஓ கேடர்லேயே கண்டிப்பா ஒன் இயர் பார்க்காம உஜிலியம்பாறை பார்த்துட்டு திருப்பி இங்கே வரேன். அடுத்து வந்து பிடிஓ ரெண்டாயிரத்தி பதினேழுல நான் இங்கே ப்ரொமோஷன்ல பதவி இருக்கிறேன் நத்தத்துலேயே.
ஓ. சரி.
ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து பதினெட்டு முப்பத்தொன்னு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் நான் நத்தம் யூனியன் ஆஃபீஸில் பிடிஓ வில்லேஜ் பஞ்சாயத்து பிடிஓ ஒர்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன டிரான்ஸ்ஃபர் ஆகி வடமதுரை போட்டாங்க. திருப்பி சாணாப்பட்டியில் பிடிஓ ரெகுலர் பிடிஓ அங்கே ஒர்க் பண்ணிட்டு திருப்பி அங்கேருந்து திண்டுக்கல் யூனியன் ஆஃபீஸ் எல்லாம் அங்கே பிடிஓ ஒர்க் பண்ணிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமையில் என்ஆர்ஜிஎஸ் பிடிஓ ஜாயின் பண்ணுறேன்.
ஓ.
பத்தொம்போதுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் எங்களுக்கு இருபது தான் ஐம்பத்தி எட்டு வருஷங்கிறது. அப்புறம் ரெண்டு வருஷம் எக்ஸ்டென்ஷன் ஆனதுனால ரெண்டு வருஷம் ஆறதுனால அப்புறம் இருபத்தி ரெண்டு முப்பத்தொன்னு அஞ்சு இருபத்தி ரெண்டு வரைக்கும் நான் டிஆர்டிஏ
இந்த கொரோனா டைம் ஆலயாம்மா? ம். ஓகேங்க.
என்ஆர்ஜிஎஸ் பிடிஓவே அங்கே ஒரு த்ரீ இயர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு பணி ஓய்வு முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபதுல பணி ஓய்வு.
சரிங்க. உங்களோட ஒரு முப்பது வருஷம் ஒரு பணியை முப்பத்தி நாலு மூணு நிமிஷம் மூணு வருஷத்துல சொல்லி முடிச்சிட்டீங்கம்மா.
முப்பத்தி நாலு வருஷம் மூணு
சரிங்கம்மா. இப்ப நீங்க டைபிஸ்டா உள்ள போனீங்களாங்கம்மா, உங்களுக்கு எத்தனை வருஷம் கழிச்சு உங்களுக்கு அந்த ப்ரொமோஷன் வந்துச்சு?
மூணு வருஷம் இல்லை, அதாவது என்னன்னா நான் டிபார்ட்மெண்ட் இதே டிபார்ட்மெண்ட்ல இருந்தேன்னா மூணு வருஷத்துல வந்துடலாம்.
மூணு வருஷம். ஆ. ம்.
எனக்கு வந்து அஞ்சு வருஷம் வந்து அதர் டிபார்ட்மெண்ட்ஸ், ரெண்டு டிபார்ட்மெண்ட், அதாவது ரெவென்யூ மற்றும் கல்வித்துறை, இதுல அஞ்சு வருஷம் என்னோட சர்வீஸ்.
ஓ, அதனால நெக்ஸ்ட்.
அதனால நான் வந்து இந்த டிபார்ட்மெண்ட்ல எப்போ தொண்ணூத்தி மூணுல நான் ஜாயின் பண்றேன், அடுத்து தொண்ணூத்தி ஆறுல எனக்கு வந்து ப்ரொமோஷன் மூணு வருஷத்துக்குள்ளேயே.
ம்.
அந்த அந்த பிரேக் பீரியட் வந்து எனக்கு இதுல கவுண்ட் ஆகாது, ஆனால் சர்வீஸ் கட் ஆகாது.
ஓ,
ஆனால் ப்ரொமோஷன் வந்து இதனால எனக்கு அஞ்சு வருஷம்
டிலே ஆகும். ஓ, சரிங்க. இப்போ அந்த உங்களை வே ஒரு துறையில நீங்க சேர்றீங்க, இன்னொரு துறையில அவங்க மாத்திட்டாங்கம்மா. அது உங்களோட விருப்பமா இல்ல அது அரசாங்கமே இதை மாத்திடுவாங்க?
அரசாங்கமே பண்ணும்.
ஆனா இப்ப அந்த மாதிரி இருக்காங்கம்மா.
இப்பயுமே வந்து வாண்ட் ஆஃப் வேகன்சிஸ் இருந்தால் கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி அப்பாயின்மெண்ட்டுங்கும் போது பெர்மனன்ட் அப்பாயின்மெண்ட் தான்.
ஓ, சரிங்கம்மா.
அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து செலக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து கண்டிப்பா துறை மூலம் அவங்களுக்கு வேலை கொடுத்தாங்கிற ஒரு தான் அரசு துறையில அவங்க கொடு கொடுக்கணுங்கிறது ஒரு கம்பல்சரி. அப்போ வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு திருப்பி சரண்டர் பண்ணாம அந்தந்த மாவட்ட கலெக்டருக்கு வந்து வேகன்சி இருக்கு எங்க, ஏன்னா மாசம் மாசம் வேகன்சி அனுப்புவாங்க டிஎன்பிஎஸ்சிக்கு மேல வந்து இந்தந்த போஸ்ட் எல்லாம் வேகன்சி அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க.
ம் ம் ம்.
அப்படிங்கும்போது அப்போ கலெக்டருக்கு கேட்கும்போது இந்த டிபார்ட்மெண்ட்ல இத்தனை போஸ்ட் வேகன்சி இருக்கு, நீ அங்கே ஃபில் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி கலெக்டருக்கு அனுப்புவாங்க.
ம்.
இப்போ கலெக்டர் பார்த்து அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க.
ஓ, ஓகேங்கம்மா. ஆனா மாற முடியாது. இப்ப நான் இப்ப இருக்க காலகட்டத்துல, இப்போ எடுத்துக்காட்டுக்கு நான் ரூரல் டிபார்ட்மெண்ட் போறேன்னா நான் ரிட்டையர்ட் ஆகுற வரைக்கும் ரூரல் டிபார்ட்மெண்ட் தான்.
அப்படி இல்லை, நம்ம விருப்பம் இருந்தால் டிபார்ட்மெண்ட் சேஞ்சஸ் வேணும் அப்படின்னா அந்த டிபார்ட்மெண்ட் ஃபில்லிங் வாங்கணும்.
ஓ.
அதை நம்ம அங்கே சென்னை அனுப்பி அந்த டிபார்ட்மெண்ட்டோ இந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து நாங்கள் அந்த டிபார்ட்மெண்ட் தர்றோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பில்லிங் கொடுத்தாங்கன்னா அக்செப்ட் பண்ணிக்கலாம், மாறிக்கலாம் மாறிக்கலாம்.
ஓ, சரி. மாறிக்கலாம்.
அது கொஞ்சம் லாங் ஸ்டாண்டிங்காக வரும்.
ஆமா, அதனால பெரும் பெரும்பாலும் அது யாரும் விரும்பி போக மாட்டாங்க. ஏன்னா ஒர்க் அதிகமா போய்கிட்டே இருக்குங்கிறதுனால. இப்ப நீங்க படிச்சது என்னம்மா படிச்சீங்க?
நான் இன்னும் சொல்ல போனா நான் மேரேஜுக்கு முன்னாடி டென்த்து தான்.
ஓ,
டென்த்து முடிச்ச உடனே எழுபத்தி எட்டுல டென்த்து, அடுத்து முடிச்ச உடனே எழுபத்தி ஒன்பதுல எனக்கு கல்யாணம் பண்ணிட்டாங்க.
சரிங்கம்மா. ஓ, பதினாறு வயசுல?
ஆஹ் பதினெட்டு வயசு, ஒன் இயர் தான் எழுபத்தி எட்டுல.
பதினெட்டு வயசுல. ஓ.
அடுத்து எழுபத்தி எப்போ தான் நாங்கள் ஜாயின் பண்ணும்போது நான் படிக்கதான் அப்போதான் லெவன்த்து டென்த்து ஃபர்ஸ்ட் டைமாக அட்டன் பண்ணுறோம்.
ஓ, சரிங்கம்மா. நீங்க தான் ஃபர்ஸ்ட் இது.
ஃபர்ஸ்ட்டு நாங்கள் டென்த்து லெவன்த்து ஒரே இயரில் எக்ஸாம் அட்டன் பண்ணுறோம்.
ஆ. ஓ, சரிங்கம்மா.
லெவன்த்து அப்போ தான் க்ளோஸ் ஆகுது.
ஓ.
அப்போ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ அப்புறம் தான் ஆரம்பம்.
ஓ, சரிங்கம்மா, சரிங்க.
அப்போ நான் முடிச்சுட்டு அடுத்து வீட்டில் வந்து ஒன் இயர் இருந்தோடனே அடுத்து மேரேஜ் அவங்க பண்ணிட்டாங்க.
இந்த மாப்பிள்ளை பாக்குறது அந்த மாதிரி வேலையெல்லாம் இருக்கு.
ஏன்னா அவங்களோட பேரண்ட்ஸ் முன்னாடி எல்லாம் இப்போதானே பிள்ளைங்களாம் நல்லா படிக்குது.
சரிங்கம்மா. ஆ.
ஆனா எங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே பார்ப்போம் காலேஜ் இருந்தாலும் அவங்க பேரண்ட்ஸ் வந்து அவங்களோட விருப்பத்துல என்ன பண்ணிட்டாங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க.
ம்.
அதனால நான் மேரேஜ் பண்ணி வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு அப்போ வந்து டெய்லரிங் தான் தெரியும்.
டெய்லரிங்.
டெய்லரிங்லேயே நான் எம்ப்ராய்டிங் எல்லாம் போட்டு அதுவுமே கிளாஸ் எடுப்பேன். அதுக்கப்புறம் தான் நான் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் டைப்பிங்னால என்னன்னே தெரியும்.
நீங்க பிறந்ததெல்லாம் எந்த ஊருங்கம்மா?
அருப்புக்கோட்டை
நான் வந்து டைப்ரைட்டிங் அடிக்கும்போது ப்ரீ ஜூனியர், ஜூனியர், சீனியர் இந்த மாதிரி இருந்துச்சு. உங்களுக்குலாம் அந்த காலத்துல இதே நம்ம Junior, senior.
junior senior. ஜூனியர்னா அப்போ வந்து ஸ்பீடு வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ், செகண்ட் பேப்பர் அஞ்சு கொஸ்டின் இருக்கும், ரெண்டு மணி நேரம்.
ம். ம். ம்.
அப்போ அஞ்சு கொஸ்டின் நாலு கொஸ்டின் வந்து நம்ம கவர்மெண்ட்டு ப்ரொசீஜர் எப்படி, பிஸ்னஸ் லெட்ரு, ஸ்டேட்மெண்ட்டு, அடுத்து வந்து ப்ரொஃபஷனல் லெட்ரு, DO letter, இந்த மாதிரி எல்லாமே பேலன்ஸ் ஷீட்டு, இது எல்லாமே வந்து இந்த இதில் வரும்.
ம். ம்.
மெக்கானிசம், டைப்பிங் சம்மந்தமான மெக்கானிசம், அதுக்கு டுவெண்ட்டி மார்க்ஸ் உண்டு.
ஓ, ஆனா இப்பெல்லாம் அது இல்லைங்கம்மா, இப்ப கிடையாது.
இப்போ கிடையாது. அஞ்சு கொஸ்டின் கண்டிப்பாக வந்து லோயராக இருந்தாலும் ஹையராக இருந்தாலும் கண்டிப்பாக அட்டன் பண்ணணும்.
ம்.
இப்போ நாங்கள் எக்ஸாம் எழுதுனதெல்லாம் திருச்சி புத்தூர் தான், பெரிய சென்டர். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நாங்கெல்லாம் அப்போ பாஸ் பண்ணுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். இப்போ கூட கொஞ்சம் இருக்கு, ஒன்பதாயிரம் முடிச்சு அப்புறம் டிடிசி எல்லாம் முடிச்சு தான் எது.
ஓ.
ஏன்னா இதுலையுமே வந்து நாங்கள் ஒரு நிறுவனம் நடத்தணும் அப்படின்னா அரசு அங்கீகாரம் வாங்கணும் அப்படின்னா தொழிற்பயிற்சியா வந்து ஆசிரியர் பயிற்சி இது பண்ணணும்.
ம்.
இதையும் பசுமலையில பண்ணி
ம். அரசு அதிகாரி இருக்காங்கன்னா அவங்க பதவியில இருக்க வரைக்கும் எல்லாரும் வந்து நல்லா பேசுவாங்க, இது பண்ணுவாங்க. ஆனா அவங்க ரிட்டையர் ஆன பின்னாடி வந்து கூட வேலை பார்க்குற சக பணியாளர்களே வந்து பெருசா கண்டுக்க மாட்டாங்கம்மா. இப்போ உங்களுக்கு வந்து எப்படிங்கம்மா இருக்கு பதவி ஓய்வு பெற்ற பின்னாடி?
கண்டிப்பா வந்து அந்த இது இருக்கத்தான் செய்யும். ஏன்னா பதவி, அதாவது நம்ம நம்ம நேம் வந்து.